மிதுன ராசிக்குண்டான ராகு கேது பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்கலாம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ராகு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பத்தாம் வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு வரப்போகிறார். கேது பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீட்டிலிருந்து மூணாம் வீட்டுக்கு வரப்போகிறார். பொதுவா மிதுன ராசிக்கு பத்துல ராகு இருக்கும் பொழுது தொழிலை கொடுத்திருப்பார். தொழில் ரீதியாக நிறைய மனிதர்களுடைய தொடர்பு, தொழில் ரீதியாக நிறைய நாலேஜ் கொடுத்திருப்பார். ஆனா இருப்பினும் அது கர்மஸ்தானமாக இருக்கிறதுனால கர்மாவை கழிப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்திருப்பார் கடந்த காலங்கள்ல. அதே போல நாளில் கேது இருக்கும் பொழுது ஆரோக்கிய குறைபாடு, தாய்க்கு ஏதாவது ஒரு மனக்கோளாறுகள், தாய் ரீதியான சில சில பிரச்சனைகள், அதே போல நாலாம் இடம் அப்படிங்கிறது வீடு, மனை, சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள், இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். இப்போ மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துக்கு கேது வருகிறார். மூன்றில் கேதுவும் அதே போல ஒன்பதில் ராகு வருகிறார். ராகுவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு வந்து நின்றாலே ஆஹ் எப்பவுமே ராகு கேதுக்கள் நான் ஃபர்ஸ்டே சொன்னது போல நல்லா இருந்தா நல்லா இல்லாம செய்வாங்க, நல்லா இல்லாம இருந்தா நல்லது செய்வாங்க அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. அப்போ ஒன்பதாம் இடத்துக்கு ராகு வருது. யாருக்கெல்லாம் அப்பா சொத்து, பூர்வீக சொத்து, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சொத்துல பிரச்சனைகள், பங்காளி உறவுகள் மூலமாக பிரச்சனைகள், இதெல்லாம் போய்கிட்டு இருந்தால் நிச்சயமாக அதற்கெல்லாமே ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுப்பார். அல்லது இது எல்லாமே இப்ப வரைக்கும் எதுவுமே இல்லைங்க அப்படின்னா இப்ப அது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். பூர்வீக சொத்தை வந்து பிரச்சனை பண்றது, சொத்து சார்ந்த விஷயத்துல ஏதாவது ஒரு ப பஞ்சாயத்து பண்ணி பெருசு பண்றது, இதெல்லாமே நடக்கும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. ஒன்பதில் ராகு இருந்தால் உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்பு, அதுவும் வெளிநாடு சென்று உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஏதாவது ஒரு வழியில படிப்பு தடையாக இருந்தாலும் கூட அந்த தடைகளை உடைத்து உங்களுக்கு உயரத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இரண்டாம் திருமணத்திற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல குரு கிடைப்பாருங்க. இத்தனை நாளா வந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல குரு கிடைக்கல, யாருமே எங்களுக்கு வந்து ஒரு உதவிகள் செய்யறதுக்கு ஆள் இல்ல, ஒரு நல்லது கெட்டது சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்ல அப்படின்னு இருந்தாலும் கூட ஒரு துணையாக ஏதாவது ஒரு உறவுகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். தீராத ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள், மூத்த சகோதரருக்கு வளர்ச்சி, உங்க ஜாதகம் மூலமா இங்க இருக்கக்கூடிய ராகு மூலமா மூத்த சகோதரனுக்கு வளர்ச்சி ஏற்படுத்துறது, அல்லது ஒரு இடத்துல இப்ப இருக்கிறோம், இந்த இடத்துல எங்களுக்கு வளர்ச்சி இல்ல, ஜாதகத்துல பூர்வீகத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க, பூர்வீகத்திலிருந்து வெளியூரோ அல்லது வெளிநாடோ போலான் இருக்கோ, அதற்கெல்லாமே தடையாயிட்டே இருக்கு அப்படின்னாலும் கூட இந்த காலகட்டங்கள் அந்த தடைகளை உடைத்து உங்களுக்கு பூர்வீக ஸ்தானத்திலிருந்து வெளியேற்றுவதற்குண்டான வாய்ப்பும், இருக்கின்ற இடத்துல இருந்து இன்னொரு இடம் போறோம், இன்னொரு நாடு போறோம், இப்ப இங்க இங்க வேலைக்கு போயிட்டு இருக்கிறோம், இந்த வேலை வந்து கொஞ்சம் சம்பளம் கம்மியா இருக்கு, இன்னொரு நாட்டுக்கு போய் வேலை செய்யும் போது அதனுடைய சம்பளம் அதிகமா இருக்கும், அங்க போலாமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டங்கள் அது உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும். ஒரு இடமாற்றம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு போகும் பொழுது அதுல ஒரு நல்ல பண வரவு, ஒரு நல்ல லாபத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா ராகு பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை தொடர்பு கொள்கிறார். அதே போல தீராத ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள், ஒரு நிம்மதி, சிறு வயசுல எல்லாம் நம்ம எல்லாம் சின்ன சின்ன விஷயங்களை ஆசைப்பட்டிருப்போம் இல்லைங்களா, அது எல்லாமே இப்ப கிடைக்காம இருந்தாலும் கூட அதெல்லாமே இந்த ஒன்றரை வருட காலங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், அதன் மூலமாக ஒரு சந்தோஷங்கள், இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். இப்பவே நிறைய ப்ராசஸ் போயிருக்கும், படிப்பு படிப்புக்கு உண்டான ப்ராசஸிங் போயிருக்கும், திருமணத்துக்கு உண்டான ப்ராசஸிங் நடந்துட்டு இருக்கும். அதே போல பாத்துட்டீங்கன்னா வெளிநாடு போலாம், வெளியூர் போலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான, ஏன்னா இத்தனை நாள் நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல பணம் கொடுத்து ஏமாந்து இருந்தாலும் கூட இப்ப அது எல்லாமே அந்த ஏமாற்றத்திற்கு உண்டான ஒரு நல்ல அதெல்லாமே விட்டு விலக்கிட்டு ஒரு நல்ல ஒரு நபர்களுடைய தொடர்பு ஏற்படுத்தி இப்ப அதுவும் கூட உங்களுக்கு மூவ் ஆயிட்டு இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. அதே போல ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏழாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். அப்போ கல்யாணம் ஆகாம இருக்கா, இந்த காலகட்டங்கள்ல நிச்சயமாக திருமணம் ஆவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணலான் இருக்கோம், பண்ணலாமா? தாராளமாக. ஏழாம் இடத்தை ராகு தொடர்பு கொள்ளும் பொழுது பார்ட்னர் நீங்களும் சேர்ந்து செய்யக்கூடிய தொழில் மிகப்பெரிய உயரத்தை எட்டி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அல்லது கல்யாணம் ஆயிடுச்சுங்க அப்படின்னா திருமண வாழ்க்கையில கொஞ்சம் சில சிலமான சங்கடத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா, அதுல ஏதாவது திருட்டுத்தனம் நடந்துகிட்டு இருக்குது, பணம் போறது வரதுல தெரியாம இருக்குது அப்படின்னு இருந்தாலும் கூட அது எல்லாமே காட்டி கொடுத்து விடுவார் அப்படிங்கறதா இந்த ராகுவினுடைய முழுமையான பலன். ஏழாம் இடங்கிறது வியாபாரம்னு சொல்றோம். வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க, வியாபாரத்துல எதுவுமே செழிப்பே இல்லை அப்படின்னாலும் கூட இந்த காலகட்டத்துல நல்ல செழிப்பு, நல்ல லாபங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. தந்தைக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடுகள் இருந்ததுன்னா அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே விலகி மீண்டும் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த ராகு கேதுக்கள் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது கேது. இந்த கேதுவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துக்கு வருகிறார். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது கை பகுதின்னு சொல்றோம். கேது இருக்கக்கூடிய இடம் எதுன்னு பாத்துட்டீங்கன்னா தர்ம வீடுன்னு சொல்லக்கூடிய சிம்மத்துல போய் இருக்கிறார். அப்போ அள்ளி அள்ளி தர்மம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த கேது ஏற்படுத்தி கொடுப்பார். மூன்றாம் இடங்கிறது காதுன்னு சொல்றோம். அப்ப அந்த காது அப்படிங்கிறது கேது வந்துங்க எப்பவுமே இந்த பிரபஞ்ச சக்தியை முழுமையாக எடுத்து கொடுக்கக்கூடியவர். தெய்வ வசியங்கள், தேவதை வசியங்கள், இதெல்லாம் கேது இல்லாம நடக்காது. கேதுதான் மந்திரம் சாஸ்திரம், கேதுதான் மந்திரங்கள் ஓதுறது, கேதுதான் வந்து மந்திரத்தை உருவேத்தி ஜபம் பண்ணி அதை வந்து மிகப்பெரிய, இப்பெல்லாம் பாத்துட்டீங்கன்னா லட்சம் தடவை உருவேத்துறது, பத்து லட்சம் தடவை உருவேத்தி அதை வந்து செயல்படுத்துறாங்கன்னு சொல்றோம் இல்லைங்களா. அதெல்லாம் இந்த கேதுனுடைய ஆதிக்கம் இல்லாம நடக்காது. உங்களுக்கு மூன்றில் கேது வரும்பொழுது நிச்சயமாக அதை ஏற்படுத்தி கொடுப்பார். தேவதை வசியங்கள் உங்களுக்கு யாரோ வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, எப்ப இங்க போகாத, இதை செய்யாத, இது நல்லது இல்ல, இது நல்லது, இவங்களை போய் பாரு, இந்த இந்த இடத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா இவங்க நல்லது நடக்கும், இந்த இடத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா உனக்கு இங்க நல்லா நடக்காது அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஒன்றரை வருஷம் உங்களுக்கு யாரோ ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மைண்ட்ல வந்து உட்காந்துட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு இந்த ஒன்றரை வருஷம் உங்க மனசுக்கு என்ன தோணுதோ, உங்க மைண்டுக்கு என்ன தோணுதோ அதை பார்த்து கரெக்டா நீங்க செஞ்சீங்கன்னா இது வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். தியானம், யோகா, இது போல விஷயங்கள் எல்லாமே இந்த ஒன்றரை வருஷம் செய்வீங்க. அதன் மூலமாக உடம்ப கண்ட்ரோலா வச்சுக்கிறது, அன்லிமிட்டெட் ஃபுட் எல்லாம் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது. இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுட் அதிகமா எடுக்க தோணும், ஜிம்முக்கு போகலான்னு தோணும். ஏன்னா மூணாம் இடங்கிறது ஜிம்முக்கு போறது, ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்டது, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் அதெல்லாமே அங்க வந்து கேது இருக்கிறதுனால இதெல்லாமே விடுபட்டு இருந்தாலும் கூட மீண்டும் அதுல எல்லாமே போய் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பும், அல்லது போகாம இருந்தீங்கனாலும் கூட புதியதாக கத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். மூணாம் இடத்துக்கு கேது மிகப்பெரிய ஒரு யோகம். அதே போல ஒன்பதுல ராகு இருக்குதுன்னா நம்ம தந்தைக்கு தோஷம்னு சொல்லுவோம், மூணுல கேது இருக்குதுன்னா இளைய சகோதரருக்கு தோஷம்னா நம்ம சொல்லுவோம். ஆனா அப்படி எல்லாம் கிடையாது. இது ரெண்டும் மிகவும் ஒரு நல்ல பிளேஸ். ராகு கேதுக்களுக்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ஒரு இடமாற்றத்தை கொடுக்கும். ஆனா அந்த ஒரு இடமாற்றத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய வளர்ச்சியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துவார் அப்படிங்கிறதா உண்மை. அப்ப யாரெல்லாம் இடமாற்றம் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களோ இந்த காலகட்டங்கள்ல பண்ணுங்க, மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். கேதுவை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகள், ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இது எல்லாமே இருக்கும். அப்படி இல்லாம இருக்குதுன்னா ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை. மூணாம் இடம் அப்படிங்கிறது அள்ளி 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 தானம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக இந்த வருடத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார். எங்கெங்க எங்களுக்கு இப்பதான் கையில காசே இல்லை, நீங்க எங்க போய் தானம் பண்ண சொல்றீங்க, எங்களுக்கே யாராவது தானம் பண்ணணுமே, அந்த நிலைமையில தான் நம்ம இருக்கோம் அப்படின்னு நீங்க உங்களுடைய மைண்ட் வைஸ் புரியுது. இருப்பினும் எது வந்தாலும் மிதுனம் ஜெயிக்கத்தான் போகுது. மிதுனத்தை போல மற்றவர்கள், அதாவது மிதுன ராசி எல்லாரும் வாழ்றதை பார்த்து சந்தோஷப்படுற ராசி. அடுத்தவங்க வாழ்றாங்களா, அவங்க வாழ்றதோ அது நீங்க கொடுத்து அவங்க வாழ்றாங்க அப்படிங்கிறத பார்த்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை அடையும். அந்த சந்தோஷம் எல்லாமே இந்த காலகட்டங்கள்ல நடப்பதற்குண்டான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதே போல கேது உங்களுடைய ராசியை தொடர்பு கொள்றதுனால கொஞ்சம் மனக்குழப்பங்கள் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா அடுத்தது என்ன முடிவு பண்றதுன்னே தெரியலையே, ஏதாவது ஒண்ணுல போய் டக்குன்னு சிக்கிடுறது, யோசிக்காம முடிவு பண்றது, இதெல்லாமே பண்ண வச்சிடும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுத்திக்கோங்க. ஆனா இருப்பினும் ஞானத்தை கொடுத்து விடுவார். அதீத ஞானம், ஆன்மீக வழிபாடு, இறை பயணம், தீர்த்த யாத்திரை, இது எல்லாமே நிச்சயமாக இந்த கேது ஏற்படுத்தி கொடுத்துதான் தீர்வார் அப்படிங்கிறதுலயும் மாற்று கருத்தே கிடையாது. அதாவது லக்னத்தை கேது பார்த்தால் ஒருத்தரை பார்த்த உடனே இவங்களுடைய கேரக்டர் இப்படிதான் அப்படிங்கிறத புள்ளி விவரமா சொல்லக்கூடிய குணத்தையும் இந்த ஒன்றரை வருஷம் உங்களுக்கு அந்த அறிவையும் ஞானத்தையும் நிச்சயமாக கேது கொடுப்பார். அஞ்சாம் இடத்தை கேது தொடர்பு கொள்ளுது. அப்ப யாருக்கெல்லாம் குழந்தை இல்லாம இருக்குதோ அவங்களுக்கு எல்லாமே குழந்தை பிறக்கும். ஆப்ரேஷன் பண்ணணும், டெஸ்ட் டியூப் பேபி இருக்கு, இது போல நிறைய மெடிக்கல் ரீதியான ஒரு ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும் அப்படிங்கிறது நிறைய மெடிக்கல் ரீதியா எதெல்லாம் மைனஸ் இருக்குதோ அந்த மைனஸ் எல்லாம் உடைச்சிட்டு உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை இந்த கேது கொடுப்பார். அது மட்டும் இல்லாம அஞ்சாம் இடத்தை கேது தொடர்பு கொள்றதுனால குல தெய்வமே தெரியாம இருந்தாலும் கூட குல தெய்வம் தெரிவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ரொம்ப வருஷமாச்சுங்க குலதெய்வ கோயிலுக்கு போய், நாங்க ஒரு ஊர்ல இருக்கிறோம், குலதெய்வம் ஒரு ஊர்ல இருக்குது, போய் பார்க்கணும்னு தோணுது, அங்க போய் ஏதாவது பூஜை இது பண்ணிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு, குலதெய்வ கனவுல வர்றது, இதெல்லாமே நடக்கும். இந்த காலகட்டங்கள் தெய்வங்கள்லாம் கனவுல வரும், குலதெய்வம் கனவுல வரும், எல்லாமே வரும். அப்ப அதற்குண்டான வாய்ப்பை நிச்சயமாக இந்த கேது ஏற்படுத்தி கொடுப்பார். குடும்பம் நல்ல ஒற்றுமையா இருக்குன்னா கொஞ்சம் குடும்பத்துல கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். அல்லது குடும்ப ஒற்றுமை இல்லாம இருக்கு அப்படின்னா குடும்பம் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் ஜாக்பாட் யோகம், இதெல்லாத்தையும் இந்த கேது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை பூர்த்தி செய்வது. அடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்கு என்ன பண்ணலாம், என்ன சேஃப்டி பண்ணலாம், என்ன படிக்க வைக்கலாம், அவங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன உயரத்துக்கு கொண்டு போகலாம், அவங்களுடைய நிலைகள் என்ன அப்படிங்கிற அந்த மைண்ட் வந்து இந்த ஒன்றரை வருஷம் உங்களை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கும். அதற்குண்டான தேவைகளை நீங்க பூர்த்தி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதற்குண்டான ஓட்டம் உங்களை கண்டிப்பாக நீங்க ஓடி அதை ஜெயிக்கக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க மூலமா உங்க குழந்தைகளும் ஜெயிப்பாங்க இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. ராகுவும் கேதுவும் இந்த வருடம் ஒரு இடமாற்றத்தையும் ஒரு வீடு மாற்றத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லாம அந்த மாற்றத்துக்கு அப்புறம் ஒரு வளர்ச்சியும் உண்டு. தெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையா இருக்குது. ஏன்னா லக்னத்திலேயும் உங்க ராசிக்குள்ளேயும் குரு வரப்போகிறார். அந்த குருவை கேது பார்க்க போகுது. அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இந்த காலகட்டங்களை நீங்க நினைக்கிறது தெய்வ அனுகிரகத்தோட தெய்வத்தினுடைய துணையோட நீங்க செய்வீங்க அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருடிகளே சரணம்.